Hi everyone, welcome back to Sharu vlogs. இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு டேஸ்டியான channa masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுதான் channa masala பவுடர் விற்கிதே, அதை போட்டால் டேஸ்ட் வந்துடும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அந்த channa masala பவுடர் இல்லாமலே சூப்பராக செய்யலாம். 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். ஓவர் நைட் ஊற வச்சிருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் சன்னாவும் channa முழுசாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. இதை அப்படியே 5 to 6 whistle வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதை தனியாக வச்சுட்டு channa ரெடி ஆகிறதுக்குள்ளார chapati மாவை ரெடி பண்ணிடலான்ட்டு பிரீத்தி ஜோடியாக்கோட மாஸ்டர் ஷெஃப் ஜார் தான் எடுத்திருக்கேன். முதல்ல ஜாரில் பிளேட் கப்ளரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீடிங் பிளேடை போட்டுக்கணும். அதுதான் மாவு பிசைறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்து கியர் பாக்ஸை கரெக்டாக லாக் பண்ணிட்டதுக்கப்புறம் புஷர் கப்பில் ஒரு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டாக தண்ணி இல்லாமலே ஒரு சின்ன பிளெண்ட் பண்ணிக்கோங்க. உப்பும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அடுத்து நம்ம மாவு எடுத்த புஷர் கப் இருக்கு இல்லையா, அதில் 2 கப் மாவுக்கு நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ 1 கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். இந்த ரேஷியோ தான் எல்லா மாவுக்குமே செட் ஆகும். அண்ட் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனதும் நல்லா டோ ரெடி ஆயிடுச்சு. டு பி ஃப்ராங்க், இந்த மிக்சர் எடுத்து 2-3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். I think நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு பழக்கம் இருக்கும். ஒரு ஃபீச்சர்டான பொருளை வாங்கி வச்சுட்டு அந்த ஃபீச்சரை யூஸ் பண்ணாமலே வச்சிருப்போம். நீங்கள் அந்த மாதிரி பொருள் வாங்கி எந்த ஃபீச்சரை யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. chapati மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம channa மசாலாவை ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் 1.5 டீஸ்பூன் ஆயில் ஹீட் ஆனதும் மீடியம் சைஸ்க்கு கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கணும். ஆனியன் நல்லா வதங்கினதும் ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு அப்படியே உரிச்சு கூட சேர்த்திக்கோங்க. அடுத்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா மட்டும் உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 டீஸ்பூன் கூட சேர்த்திக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தி நல்லா வதக்கிடலாம். மசாலா நல்லா வெந்து பச்சை வாசனை போகணும். மசாலா எல்லாம் பச்சை வாசனை போனதும் ஒரு 3 தக்காளியை 2-3 கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தி நல்லா வணக்கிடலாம். அப்படியே ஒரு 1/4 கிளாஸுக்கும் கம்மியான தண்ணி சேர்த்தி கொஞ்ச நேரம் வணங்க விடலாம். கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா வதக்கிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணி வேக விடுங்க. 5 மினிட்ஸ் கழிச்சு தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த மசாலாவை அப்படியே ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்தி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ஸ்டெப்பை மறந்துடவே மறந்துடாதீங்க. ஒரு கை அளவுக்கு சுண்டலை இதுலேயே சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சன்னாவோட டேஸ்ட்டே இந்த மிக்சிங்கில் தான் இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க. இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் ஆயில் ஹீட் ஆனதும் 3 கிராம்பு, 1 பட்டை, 3 ஏலக்காய், 2 பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்திக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் இதுலேயே சேர்த்திக்கலாம்.
கிரேவியை நல்லா வதங்க விட்டுட்டு நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா ஜார், அதுலேயே தண்ணி ஊற்றி அதை நல்லா வாஷ் பண்ணி அதையே இதில் ஊற்றிடுங்க. இன்னும் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே வேக விட்டுட்டு நல்லா கொதி வந்ததும் வேக வச்ச சுண்டலை இதில் சேர்த்திக்கலாம். அண்ட் இதுலேயுமே முக்கியமாக வேக வச்ச தண்ணியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணாமல் கொஞ்சமாக தண்ணி வச்சு அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்தி ஊற்றிக்கோங்க. அவ்வளவே தான். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஓப்பன்லேயே வேக வச்சு கடைசியாக கொதி வந்ததும் மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான channa masala ரெடி. நம்ம chapati மாவும் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை தீட்டி நல்லா சாஃப்டான சப்பாத்தியாக சுட்டு எடுத்துடலாம். இந்த channa மசாலாவை சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரின்னு எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஷாரு vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.